பேட்டி கொடுத்ததே இல்லையே, திடீர்னு பேட்டி தராரு, ஐயா ஒரு முக்கியமான பேட்டி அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர தமிழர்களுக்கு அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. சந்திப்பு, மீட் the press, ஒளிபரப்பு முடிஞ்சு போச்சு. உங்களுடைய தேர்தல் வியூக வல்லுநர் இருக்கார் இல்லையா, அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டதுனால ஆமா எப்படி மக்களை அணுகணும், எந்த இடத்துல போனா யார்கிட்ட பேசணும், இதெல்லாம் கூட வகுத்து கொடுத்துட்டாங்க.
பிரசாந்த் கிஷோர்
வந்து அது அனுதாப ஓட்டு, அது போன்ற நிலைமைகள்லாம் இன்னும் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இல்லை.
தோணுது என்ன உங்களுக்கு என்ன
எனக்கு என்னன்னா இவிஎம் உடைய கட்டுப்பாடும் தேர்தல் ஆணைய கட்டுப்பாடும் அவங்கள்ட்ட இருக்குல்ல. அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, மு க ஸ்டாலின், பிரதமர் மோடி, இப்படி எல்லா வெற்றிகளையும் நிர்ணயிச்சவர்.
ஜெயிச்சிருவாங்க ஜெயிச்சிருவாங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சரி ஜெயிக்கிறவங்க தோக்குற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடுவானே, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை
பொய்ய சொல்லி ஆமா உளவியல் ரீதியா பாதிப்பு ஏற்படுத்துது. உளவியல் ரீதியா ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி, ஏங்க நாங்க இந்தியா ஃபுல்லா ஜெயிக்கிறோம், தமிழ்நாட்டுல ஜெயிக்க மாட்டோமா? ஆனா அந்த கண்டினியூஸ்ல அங்க பண்ண முடியாது. தமிழ்நாட்டிலையும் தெலுங்கானாலையும் மலையாளத்தையும் கேரளாலையும் அதை பண்ண முடியாது. திராவிட பேஸ் பண்ணி இதுல வந்து நீங்க சில வேலைகள்லாம் காமிச்சீங்கன்னா அதெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியே கொடுத்துருவாங்க. முப்பத்தொன்பது சீட்டு திமுக ஜெயிக்கும், ஒரு சீட்ல வந்து கன்னியாகுமரியில ஜெயிக்கும் சொல்லி போட்டாங்க.
ம்
முப்பத்தொன்பது சீட்டு திமுக ஜெயிக்கும், ஒரு சீட்ல வந்து கன்னியாகுமரியில ஜெயிக்கும் சொல்லி போட்டாங்க.
ம்
தாமரைக்கா ஓட்டு போடணும், அவன் பெட்ரோல் விலையை கூட்டிட்டான், கேஸ் விலையை கூட்டிட்டான், தங்க விலை ஐம்பத்தோராயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு, நம்ம ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி பெண்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
இல்ல அவரோட அவரோட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட பிரச்சாரம், அவரோட தேர்தல் கணிப்பு வந்து கரெக்டாவே இருந்திருக்கு இல்லையா?
இதெல்லாம் சே இதை இந்த நடவடிக்கையெல்லாம் சேர்த்து ஆமா
அதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க அவரை பத்தியான? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பிரசாந்த் கிஷோர்ன்றது ஒரு சிறந்த சிறந்ததா கணிச்சிருக்காரு. கண்டிப்பா இப்போ கடைசி தேர்தலில் கூட திமுக வந்து அவர் வந்து வின் பண்ணுவாங்கன்னு அவங்க சப்போர்ட் பண்ணி அவர் கணிச்சாரு, அது நடந்தது இல்லையா?
இல்ல அவரு கணிச்சது மட்டும் இல்லாம அந்த தொகுதிகளுக்கு ஆட்களை அனுப்பிச்சு வச்சாங்க. அவங்க பிரசாந்த் கிஷோருக்கு கீழே உள்ள அமைப்பு தான் அந்த திமுகவுடைய அந்த தேர்தல் இதை கண்காணிக்கக்கூடிய குழு அமைச்சு அவங்களே எல்லா தொகுதியிலும் போய் இப்போ ஸ்டாலின் வராரு இல்ல அதெல்லாம் அந்த அதை விட ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனார் பார்த்தீங்களா?
வரார் வெளியில் தரார் என்ற ஒரு வாசகத்தை எல்லாத்துக்கும்
பிரச்சாரத்துக்கு போக சொல்ல என்ன ட்ரெஸ் போட்டு வரணும், எப்படி மக்களை அணுகணும், எந்த இடத்துல போனா யார்கிட்ட பேசணும், இதெல்லாம் கூட வகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த டீம்
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். இப்ப அந்த மாதிரியான ஒரு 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 கரெக்ட் இல்ல, அந்த மாதிரி ஒரு த தரவுகளை எடுத்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதை நம்ம லேசா எடுத்துக்க கூடாது, எடுத்துக்க முடியாது இல்லையா?
வகுத்து கொடுத்து தான் வெற்றியை பெற்றிருக்காங்க. இல்ல அவர் எடுத்து கொடுத்த தரவு அவர் எடுத்த அவர் எடுத்து கொடுத்த தரவுகளுக்கு அவர் அவர் கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணாரு. அப்போ திமுக கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணாரு. அவங்க டீம் அமைச்சு போய் எப்படி வாக்கு சேகரிக்கிறது, எப்படி அந்த டிராம் மாதிரி அந்த மேடை அமைக்கிறது, எப்படி போய் எப்படி எல்லா மக்களையும் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் மேடை அமைச்சாங்க. எல்லாமே பண்ணி அவங்க வெற்றி பெற்றாங்க.
அது எப்பவுமே திராவிட கட்சிகளுக்கே உரிய ஒரு பங்கு வெற்றி பெறுது. ஒண்ணு அதிமுக ஜெயிக்கும் அல்லது திமுக ஜெயிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா வாக்கு சதவீதம். நீங்க அடிக்கடி அடிப்படை வாக்கு சதவீதமே வந்து அவங்க தான் இருக்குது. என்ன பண்ணாலுமே அந்த அந்த ஐம்பது சதவீத வாக்கை நீங்க பெற முடியாது. ஏன்னா இருபத்தி ஏழு சதவீதம் இவங்கள்ட்ட அதிமுகட்டையும் இருபத்தி நாலு சதவீதம் திமுக இருக்கும் பொழுது அந்த வாக்கை நீங்க பெறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த இருபத்தி ஏழு இருபத்தி நாலுல மூணு சதவீதம் தொக்கி நிக்குது பாத்தீங்களா? இந்த மூணு சதவீதத்தை பெறது தான் கூட்டணி வைக்கிறாங்க. இந்த மூணு சதவீதம் யார்கிட்ட இருந்து பறிக்கிறது? இதுல வேற இப்ப சீமான் புதுசா உள்ள வந்தாரு, அவரு ஆறு சதவீதத்தை எடுத்துட்டு போயிட்டாரு, ஆறே முக்கால் சதவீதம் அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப சின்னத்தை மாத்திட்டாங்க, அவர் எவ்வளவு எடுப்பாரு தெரியல. பட் இருந்தாலும் அந்த சதவீதம் கணக்கிடப்படுது. அதுல கணக்கிடப்படும் பொழுது அந்த தேர்தல் நேரத்துல என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் அந்த சதவீதமே மாறும்.
அப்ப இன்னைக்கு வந்து
இப்படி இருக்கும் பொழுது இந்த சதவீத கணக்கு கூட போடாம இவர் பாட்டுக்கு குத்து மதிப்பா இருபத்தி ரெண்டு தொகுதியில வந்து பாஜக ஜெயிக்கும், கூட்டணி ஜெயிக்கும்னு போட்டுட்டு இதுக்கு கீழே ஒரு கொசுறு ஒண்ணு போட்டுருக்காரு. இல்ல காய்கறி வாங்கும்போது கொசுறு போடுவாங்க தெரியுமா? எப்பா காய்கறி கொஞ்சம் கொசுறு போடுப்பா அப்படின்னு ரெண்டு மூணு பச்சை மிளகா தூக்கி போடுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு நாலு தொகுதியை கொடுத்துருக்காரு. இந்த நாலு தொகுதியில கூட பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாரு. ஆனா இதை வந்து எந்த மாதிரி இருக்குதுன்னா, நாம வந்து இந்த திராவிட அரசியலை பார்த்துட்டு இருக்கோம், பல காலமா பார்த்துட்டு இருக்கோம். நான்லாம் வந்து முப்பத்தி ஏழு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு திராவிட அரசியல், காங்கிரஸ் அரசியல் எப்படி எப்படி பண்றாங்க, எப்படி கூட்டணி அமைக்கிறாங்க, எப்படி எம்ஜிஆர் காலத்து அரசியல் இருந்துச்சு எல்லாம் பார்த்து வரோம். இது வரைக்கும் அவங்க மாத்தி ஓட்டு போட்டா தெரியல. ஒரே ஒரு தடவை பண்ணாங்க. ராஜீவ் காந்தி அவரு அவர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது ஒரே தரப்பா வாக்களிச்சாங்க, வாஷ் அவுட் பண்ணாங்க. அப்படியே டிஎம்கே டிஎம்கே வாஷ் அவுட் பண்ணாங்க.
ம் ம்
அது வந்து என்னமோ வந்து அந்த அனுதாப ஓட்டு. ஆனா அது போன்ற நிலைமைகள்லாம் இன்னும் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இல்லை. தமிழ்நாட்டுல உள்ள தமிழர்களும் சரி, திராவிட நாட்டில் உள்ளவங்களும் சரி, ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க எப்ப தெளிவான ஒரு சிந்தனை கூடியவங்க. அவங்க என்னதான் பேசுவாங்க, பேசிட்டு ஓட்டு போடும்போது கரெக்டா ஓட்டு போட்டு போயிடுவாங்க. இன்னொன்னு உங்களுக்கு இப்போ ஒரு சாதாரண ஒரு மீட்டிங் எடுத்துங்களேன். இப்போ அண்மையில் நடைபெற்ற ஒரு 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 கூட்டத்தை நான் சொல்றேன். சைதாப்பேட்டையில உள்ள ஒய்எம்சிஏ அரங்கத்தை ஒரு கூட்டம் போட்டாங்க.
ம்
அந்த கூட்டத்துல வந்து தென் சென்னை வேட்பாளர் அறிமுக கூட்டம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம பிரதமர் அங்கதான் கூட்டம் போட்டாரு.
சரி,
அங்க போட்ட கூட்டத்தை பாத்தீங்கன்னா பிரதமருக்கு வந்த கூட்டத்தோட ஜாஸ்தியா இருக்கு. ஆனா பிரதமர் வரும் பொழுது அவர் கூட்டப்பட்ட கூட்டம் அது. பிரதமர் இருந்தாரா இல்லையா? ஏஎம்சி எல்லாம் மீட்டிங் பேசினாரு, அதே கிரவுண்ட்ல பேசினாரு. அப்ப அதை சொல்லி காமிச்சிட்டாங்க டிஎம்கேக்காங்க, நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா கூட்டலங்க, நீங்க தமிழ்நாடு ஃபுல்லாவே இங்கதான் கூட்டினீங்க, நாங்க தென் சென்னை தொகுதி மட்டும் கூட்டி காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை குறிப்பிடுறாங்க. அப்ப திமுகவுடைய கூட்டங்கள் எங்க இருக்குது, அவங்க நம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்த கூட்டம் எங்க இருக்குது? அப்போ வந்து அவங்களுக்கான அந்த தொண்டர்கள், நிர்வாகிகள், கட்டமைப்புகள் ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் இப்படி ஒரு சொல்லக்கூடியது வந்து அப்போ வந்து ஒரு ஒரு பழமொழி, ஒரு ப பழைய பாட்டு ஒண்ணு உண்டு. அது உங்களுக்கு ஏன்னா மத்திய அரசுல அவங்க இருக்காங்க, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, ஒண்ணுமே புரியல உலகத்துலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தோண தோ தோணுது. ஏன்னா எனக்கு என்னன்னா இவிஎம் உடைய கட்டுப்பாடும் தேர்தல் ஆணைய கட்டுப்பாடும் அவங்கள்ட்ட இருக்குல்ல.
எந்த மாதிரி தோணுது? என்ன உங்களுக்கு என்ன? ஓ, அதை சொல்ல வரீங்க.
ஆஹ் ஆமா.
ஆ
ஆனா இவர் இப்படி சொல்றதை பார்த்தா இவர் சொல்றதை பார்த்தா ப்ரிடிக்ஷன் பண்ணவர் வந்து எல்லாருடைய வெற்றியும் நிர்ணயிச்சவர்.
அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, மு க ஸ்டாலின், பிரதமர் மோடி, இப்படி எல்லா வெற்றிகளையும் நிர்ணயிச்சவர். குறிப்பா வந்து இந்த இந்த தேர்தலையும் வெற்றி நிர்ணயிச்சவர். இப்ப அண்மையில் நடைபெற்று நடைபெற்று முடிஞ்ச தேர்தலுக்கு அதுலையும் வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிச்சவர். அதனால அவருடைய கணிப்பை வந்து நம்ம வந்து புறந்தள்ளமா புறந்தள்ள முடியுமான்னு சொல்லி சொல்லி தெரியல. ஆனா அவருடைய கேள்வி, அவருடைய ப்ரிடிக்ஷன் வந்து இங்க வந்து செல்லாதுன்றதுதான் கணக்கு. நூறு விழுக்காடு செல்லாது. அவருடைய ப்ரிடிக்ஷன் வந்து திராவிட கட்சிகளுக்கும் பிரசாந்த் கிஷோருடைய கணிப்பும் வந்து கூட்டி பார்த்தோம்னா நேர் எதிர்மறையா இருக்கு உங்களுக்கு. அதனால சேர வாய்ப்பே கிடையாது. அதனால அவருடைய ப்ரிடிக்ஷனை அவருடைய ப்ரிடிக்ஷன் வந்து செயற்கையா ஏற்படுத்தப்பட்டதோ செயற்கையா ஏற்படுத்தப்பட்டதோ அல்லது ஏதாவது திரைமறைவில் வேலைகள் நடந்திருக்கோ அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படுது.
அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா
அதாவது ஒரு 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 உளவியலா சொல்லுவாங்க, ஜெயிச்சிருவாங்க ஜெயிச்சிருவாங்க ஜெயிச்சிருவாங்கன்னு.
ஆமா
சரி, ஜெயிக்கிறவங்களுக்கு ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டை போடுறோம்.
பொய்ய சொல்லி ஒரு
இப்ப தோக்குற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடுவானே, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை
ஆமா ஆமா உளவியல் ரீதியா பாதிப்பு ஏற்படுத்துது. உளவியல் ரீதியா பாதிப்பு ஏற்படுத்துது அப்படி தோணுது.
பிம்பத்தை உருவாக்குறாங்களோ.
அதாவது உளவியல் ரீதியா ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி, ஏங்க நாங்க இந்தியா ஃபுல்லா ஜெயிக்கிறோம், தமிழ்நாட்டுல ஜெயிக்க மாட்டோமா, நாங்க தமிழ்நாட்டிலையும் ஜெயிப்போங்க இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி கண் கட்டி வித்து ஏதாவது பண்ணா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா அந்த கண் கட்டி வித்தெல்லாம் அங்க பண்ண முடியாது. தமிழ்நாட்டிலையும் தெலுங்கானாலையும் மலையாளத்தையும் கேரளாலையும் அதை பண்ண முடியாது. அந்த மாதிரி கண் கட்டி வித்தெல்லாம் எடுபடாது. ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து எல்லாம் அறிவாளிகள், எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆல்ரெடி இவங்க பேஸ் பண்ணிட்டு திராவிட பேஸ் பண்ணிட்டு இதுல வந்து நீங்க சில வேலைகள்லாம் காமிச்சீங்கன்னா அதெல்லாம் கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்துருவாங்க. இவங்க வந்து எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வர தமிழர்கள் இருக்காங்க, உலகம் ஃபுல்லா இருக்காங்க. நீங்க உலகத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். இங்க ஏதாவது இடைஞ்சல் பண்ணீங்கன்னா, ஏதாவது இடையூறு பண்ணீங்கன்னா இங்க மட்டும் பதில் சொல்ல, உலகத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருவீங்க. ஸோ அதனால பிரசாந்த் கிஷோருடைய அந்த கணிப்பு வந்து ஒருவேளை உருவாக்கப்பட்டதோ அப்படின்னு எனக்கு தோணுது. உருவாக்கப்பட்டு
இப்போ உங்களோட கணிப்புல வந்து வந்து முப்பத்தஞ்சு வருஷம் நீங்க பத்திரிகை இதுல இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் அரசியல்ல நிறைய இன்வால்வ் ஆயிருக்கீங்க.
ஆமா
எத்தனை சீட்டு இவங்க எடுப்பாங்க அப்படின்னு?
என்னுடைய கணிப்புப்படி வந்து நான் வந்து முதல் முறையாக ஒரு கருத்து கணிப்பை ஃபுல்லா படித்தேன். ஒரு ஒரு வார இதழில் போட்டிருந்தாங்க. முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது மொத்தம் நாற்பது சீட்டு, முப்பத்தொன்பது சீட்டு திமுக ஜெயிக்கும், ஒரு சீட்ல வந்து கன்னியாகுமரியில ஜெயிக்கும் சொல்லி போட்டாங்க.
ம் ம்
இப்ப பார்த்தா கன்னியாகுமரியில ஜெயிப்பாங்களான்னு தெரியல. பிஜேபி கன்னியாகுமரியில வெயிட்டான கேண்டிடேட் போட்டுருக்காங்க, கன்னியாகுமரியில நல்ல கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க.
யாரே கன்னியாகுமரியில
அதனால அங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படிங்கிறது கடும் போட்டியா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இப்ப கொங்கு மாநிலத்தை மாவட்டத்துல வந்து இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறத கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்னு சொல்றாங்களே.
இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப வந்து அவங்களுடைய பாஜகவுடைய வழக்கமா ஜெயிக்கக்கூடிய இடம் வந்து கன்னியாகுமரியில ஜெயிப்பாங்க. எம்எல்ஏவோ எம்எல்ஏனாலும், ஏன்னா பழைய பாரதிய ஜனதா ஆட்கள்லாம் இருக்காங்க, பழைய ஸ்தாபன காங்கிரஸ் ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்
அதனால அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படலாம். இப்போ வந்து உங்களுக்கு கன்னியாகுமரியில அந்த வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ரெண்டு, அங்க நாம் தமிழர் வந்து ஓட்டு ரொம்ப சேகரிச்சுட்டாங்க கன்னியாகுமரியில.
ம்
பேஸ்மெண்ட் கன்னியாகுமரியில வந்து ஒண்ணும் கிடையாது. இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தமிழ்நாட்டை ஃபுல்லா தூக்கி தூர தூக்கி போட்டுட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் எடுத்து வேலை பார்த்தாங்கன்னா அந்த கன்னியாகுமரியோட அத்தனை சட்டமன்ற தொகுதியும் பிடிச்சிருவாங்க, அத்தனை சட்டமன்ற ஆறையும் பிடிச்சிருவாங்க, அந்த எம்பியும் பிடிச்சிருவாங்க. இவங்க அந்த வேலையை பார்க்கவே இல்லை. இவங்க எல்லா பக்கமும் போய் வேலை பார்க்கறதுனால அந்த தங்களை கவனிக்கக்கூடிய மக்களை கவனிக்க முடியல. நாம் தமிழருக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்துல. இதே போன்ற ஒரு செல்வாக்கு இருக்குது கோவையில இருக்குது.
கோவையில அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஆனா அண்ணாமலைக்கு வந்து ஜெயிப்பாருன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. திமுக நல்ல வேலை பாக்குறாங்க அங்க. திமுக அதிமுக நல்ல வேலை பாக்குறாங்க.
திமுக கேண்டிடேட்
திமுக கேண்டிடேட் வந்து ஒரு பிரபலமான ஆள் தான். அவருடைய அவருடைய அவரு அந்த அவரு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு ஆதரவா இவங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாங்க. கமலஹாசன் பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணி அவங்களும் முழுவீச்சு முழு வீச்சு முழு முழு வீச்சுல பண்ணிட்டுருக்காங்க.
அவர்தான் அந்த வடை கதை சொன்னது வந்து அங்கதானே அவரு அந்த வடை வடை கதையை சொல்லிட்டு இருந்தார். நானும் ஏதோ வடை சுடுறாங்கன்னு நினைச்சேன், கடைசியில வெறும் வாயில வடை சுடுறாங்க அப்படின்ற இடம் அங்கதானே அவரு.
ஆமா ஆமா அதனால ஆமா அதான் வடை சுடுற வடை சுடுற கடையை சொன்னாங்களே, வடையை வந்து அபிஷியலா சுட்டு பாக்குறாங்க. இப்போ வடை சுடாரு வடை சுடுறாருன்னு சொல்லுவாங்கல்ல, வந்தாரு வடை சுட்டாரு போனாருவாங்கல்ல, அந்த வடையை அபிஷியல்
இல்ல வேற திரு கமலஹாசன் வந்து அந்த அந்த பிரச்சாரத்தை நான் அங்கேயா இல்ல வேற எங்கேயான்னு சரியா ஞாபகம் இல்ல.
அபிஷியலா சுட பாக்குறாங்க. ஆமா
அந்த பிரச்சாரத்துல என்ன சொன்னாரு, அதோ வடை சுடுறாங்கன்னு நினைச்சு நானும் கூட அந்த பக்கம் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது வாயில வடை சுடுறாங்க, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சு தெளிவாயிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆஹ் வடை சுடுறாங்க. ஆமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு
அவர் எந்த பக்கம் இருந்தாரு எந்த பக்கம் மாறினாருன்றத சொல்லல, ஆனா அதை சொன்னாரு.
ஆஹ் இல்ல இப்போ வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி நாற்பது தொகுதியில நாங்க வெளியில போய் எங்க நிருபர்கள், எங்களோட சக பணியாளர், சக ஜேர்னலிஸ்ட் இவங்கெல்லாம் எடுத்த நடவடிக்கைப்படி இப்போ வந்து அதிமுக வந்து பாஜக விட்டு பிரிஞ்ச பிற்பாடு இப்போ வந்து மக்கள் கொஞ்சம் யோசிக்கலாம், நம்ம அங்கேயா ஓட்டு போடணும், தாமரைக்கா ஓட்டு போடணும். அவன் பெட்ரோல் விலையை கூட்டிட்டான், கேஸ் விலையை கூட்டிட்டான், தங்க விலை ஐம்பத்தோராயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு, நம்ம ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி பெண்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மாநில அரசு இவங்க பால் விலையை மட்டும் கூட்டல சார், மின்சார விலை, மின்சார கட்டணம் பன்மடங்கு உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி வீட்டு வரி உயர்த்தோம்னா வீட்டு ஓனர் வாடகை வரியை வாடகையை கூட்டிடுவாரு, ஹவுஸ் ஓனர் ஆட்டோமேட்டிக்கா கூட்டிடுவாரு.
ம்
வாடகை இருக்கிறவன் அவன் யோசிக்கிறான். மெட்ராஸ்ல வந்து வாடகைக்கு வாழ்றவன் நிறைய பேர் இருக்காங்க, வாடகை செலுத்தி வாழக்கூடியவங்க.
கண்டிப்பா.
அப்ப அவங்க யோசிப்பாங்கல்ல, ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க வாடகை செலுத்துறாங்க, மின்சார வரி செலுத்துறாங்க, டெய்லி பால் வாங்க போறாங்க. இவங்க மாநில அரசை பற்றி சிந்திப்பாங்க, சிலர் மத்திய அரசை பற்றி சிந்திப்பாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் ஓட்டு போடணும்னு சிந்திப்பாங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பால் தண்ணி இந்த மாதிரி பாயாசம் அப்படி இருக்குன்னு வைங்களேன், ஏன் நம்ம அந்த பாயாசத்தை குடிக்கக்கூடாது அதிமுக அப்படின்னு சொல்லி அந்த அதிமுகவுக்கும் ஒரு வாய் வாக்குகள் போய் சேரக்கூடிய ஒரு தருணம் இது. அதிமுகவும் பாஜக கூட்டணி தான் இருந்துச்சு, இப்ப வெளியே வந்துருது. பட் அதிமுகவுக்கும் வாக்கு போய் சேர்ந்துருமோன்ற தருணம் இருக்கிறதுனால இப்ப அவங்க வந்து அவங்க தரப்புல எட்டு தொகுதி வந்து நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லி அவங்களே கணிச்சுக்கிட்டாங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் கணிச்சிருக்காங்க, சமநிலை உள்ள பத்திரிகை நியாயமான
அதாவது சமையல்ல நியாயமான நியாயமான கணிப்பு. அதாவது நீங்க சொன்ன மாதிரி இது காலகாலமா இருக்குது.
நியாயமான கணிப்பு.
இருபத்தி நாலு சதவீதம் திமுகவுக்கும் இருபத்தி ஏழு சதவீதம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும், மீதி உள்ள ஓட்டு வந்து அதாவது அந்த முதல் முதல் தர ஓட்டு, ரெண்டாவது வந்து ஆஹ் அந்த ஃபைனலா என்ன நடந்து போன ஆட்சியில என்ன நடந்தது, இந்த ஆட்சியில என்ன நடந்தது முடிவு பண்ற ஒரு ஓட்டு, அது ஒரு இருபது சதவீதம்.
ஆமா, இருபத்தி ஏழு சதவீதம். ஆமா, பிரிதி பிரிதி கட்சிகளுடைய ஓட்டு. ஆமா, ம்
நம்ம ஊர்ல விழுறதே ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு தான் விழுறது.
இருக்குது இருக்குது இருக்குது.
அது மட்டும் தானே நிர்ணயிக்கிறது எந்த கட்சி.
ஆமா, ஆனா வந்து பாஜகக்கு அவ்வளவு ஓட்டு அடிப்படை சதவீத ஓட்டும் கிடையாது அவங்களுக்கு.
நீங்க சொல்றது பார்த்தா அந்த இருபத்தி நாலு சதவீதம் இருபத்தி ஏழு சதவீதம் ஓட்டு இல்ல, மீதி இருக்க ஓட்டு தான்.
இல்ல இல்ல இருபத்தி இல்ல இப்ப உங்களுக்கு இருபத்தி நாலு சதவீதம் பெருசு, இருபத்தி ஏழு சதவீதம் பெருசு.
அந்த மீதி இருக்க ஓட்டு நீங்க சொன்ன மாதிரி ஆறு சதவீதம் அவருக்கு பிரிஞ்சிருச்சு.
இப்ப வந்து சீமானும் ஆறுல இருந்து எட்டுக்கு தாவிவாருன்னு நினைக்கிறேன்.
ரைட்.
அவரும் பத்தை பிடிக்க போறாரு.
காங்கிரஸ் வந்து நாலுக்கு மேல இருக்கு, பாமக மூணு தான் இருக்குது. அப்ப கமலஹாசன் ரெண்டு சதவீதம் இருக்குது வாக்கு. அது அந்த ரெண்டு சதவீதம் திமுகவுக்கு போயிடும்.
ஆல்ரெடி வாங்கிட்டாரு அவர்.
இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா போட்டாவான், அவன் போட்டுருவான். ரெண்டு சதவீதம் அங்க போயிட்டா நம்ம இருபத்தி நாலு வந்து இருபத்தி ஆறு ஆயிடும்.
அப்புறம் இந்த காங்கிரஸ் ஒரு நாலு சதவீதம்.
உங்களுக்கு காங்கிரஸ் உடைய மூணு சதவீதம் இருக்குது. இதெல்லாம் கூட்டும் பொழுது எந்த பக்கம் சிறுபான்மையினர் ஓட்டு சதவீதம் இருக்குது. இதெல்லாம் கூட்டும் போது திமுக முன்னால போய்கிட்டு இருக்கு, அண்ணா திமுக அதுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கு. பாஜக எப்படி இருபத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிக்கும்? அந்த கேள்வி வருதா இல்லையா?
இந்த கணக்கு வந்து பிரசாந்த் கிஷோரை தான் கேட்கணும்.
ஆஹ் என்ன ஒரு என்ன ஒரு ப்ரெடிக்ஷன்?
ஏன்னா எனக்கு இந்த கணக்குமே சரியா டேலி ஆகல.
அப்ப அந்த ப்ரெடிக்ஷன் இந்த ப்ரெடிக்ஷனுக்கு பின்னாடியும் பிரதமர் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தோணுது.
கருத்து கணிப்பு வந்து நம்ம இந்த எலெக்ஷன்ல பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து இருபத்தி ரெண்டு தொகுதியில வின் பண்ணுவாங்கன்னு சொல்றது வந்து இந்த வார்த்தைக்கு அப்படியே முரண்பாடா இருக்கே. இது எப்படி எப்படி இது எப்படி பாக்குது?
அது அதான் தெரியல. இன்னைக்கு வலைத்தளங்கள்ல அவர் இதையும் போட்டிருக்காரு. அதாவது எல்லா பக்கமும் ரோல் ஆகிட்டு இருக்கு. அது வாய்ப்பு இல்ல இல்ல அவரு வாய்ப்புகள் வாய்ப்புகள் அத வாய்ப்புன்னு சொல்லாரு, கருத்து கணிப்புன்னு சொல்லல.
இல்ல அவருக்கு மட்டும் எதனா ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா எலெக்ஷன் கமிஷனு?
அதாவது வாய்ப்புகள் இருக்குன்ற
இல்ல அப்படிதானே இப்போ அப்படிதானே கருத்து கணிப்புன்றது வந்து வாய்ப்புகளை தானே சொல்லுவோம், ப்ராபபிலிட்டியை தானே கணிப்புன்னு சொல்லுவோம்.
இவரே அந்த வாய்ப்புன்னு தான் அதை பென்ஷன் பண்றாங்க.
இல்ல அப்படிதானே இப்போ ஒரு அனலிட்டிக்கல்ல வந்து பாத்தீங்க, அனலிட்டிக்கல் டேட்டா அனாலிசிஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்க வந்து இந்த எலெக்ஷன் வந்து இவ்வளவு இவ்வளவு ஜெயிக்க முடியும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆனா அவரு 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 அவரு
பட் அதுதானே கணிப்பு. பட் அவருக்கு எதனா இல்ல எனக்கு தெரியாது, அவருக்கு எதனா எலெக்ஷன் கமிஷன்ல ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா?
அப்படி கிடையாது. பெர்மிஷன் கொடுக்குறது அவரு அவரும் எலெக்ஷன் கமிஷனை எலெக்ஷன் கமிஷனோட தான். எலெக்ஷன் கமிஷன் வந்து கிட்டத்தட்ட கமிஷன் வந்து பாரதிய ஜனதா கமிஷன் தான் செயல்பட்டு இருக்குன்னு சொல்றாங்க மற்ற கட்சிக்காரங்கெல்லாம். எதிர்கட்சிக்காரங்களாம் அது பாரதிய ஜனதா அலுவலகம் போல் செயல்படுகிறது சீமான்னு சொல்றாரு. அது எலெக்ஷன் கமிஷன் வந்து பாரதிய ஜனதா அலுவலகம் போல் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது இவரும் வந்து close with officers, close with government தான். யாரு? பிரசாந்த் கிஷோர் வந்து அவரு இதை வந்து கருத்து கணிப்பை வந்து கருத்து கணிப்புன்னு இல்லாம வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அப்படி ஒரு வார்த்தை விட்டுருக்காரு.
அப்ப நீங்க உங்களோட பார்வையில எவ்வளவு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்புகள் எங்களுடைய வாய்ப்பு வாய்ப்புகள் வந்து அவருக்கு கொடுத்துருக்க வாய்ப்புகளோட எங்களுடைய வாய்ப்புல வந்து அதிமுகவுக்கு பத்து வாய்ப்பு இருக்கு, திமுகவுக்கு முப்பது வாய்ப்பு இருக்கு, திமுக கூட்டணிக்கு முப்பது வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து இப்போ நிலவரம். அவங்க அவங்களுடைய பாசையிலே பேசணும்னா அவங்களுடைய பாசையிலே பேசணும்.
இது வந்து உங்களோட மூத்த பத்திரிகையாளர், நீங்க பல தரப்பட்ட பார்த்து கருத்துக்களை பார்த்து நீங்க சொல்ல வரீங்க.
பலதரப்பட்ட கருத்து கருத்து
அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
முப்பத்தஞ்சு வருஷம் அந்த அரசியல் அனுபவத்துல பார்த்து சொல்ல வரீங்க.
ஆமா. ஏன்னா இப்ப நிலவக்கூடிய அந்த சூழ்நிலைகள், அதாவது வந்து விலைவாசி உயர்வு, மின் கட்டணம், பால் கட்டணம், பெட்ரோல் விலை, பெட்ரோல் போட போகும்போது ஒவ்வொருத்தரும் அதை நினைக்கிறான் சார். பெட்ரோல் போடக்கூடிய ஒவ்வொருத்தரும் அதுல வேற மோடி படத்தை வேற வச்சுட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனையே. எல்லா பங்க்லையும் இப்போ மோடி படத்தை வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாரும் வாக்களியுங்கள் அப்படின்னு வச்சிருக்காங்க அந்த போர்டில். எல்லாரும் தவறாது வாக்களியுங்கள் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்ப அதையும் அவன் பார்க்கறான். அப்போ முந்தி மோடி படத்தை பார்த்தவன் இப்ப அவனை நீனே ஓட்டு போடான்னு சொன்ன மாதிரி அதை வச்சிருக்காங்க. பெட்ரோல் பங்குல பூரா பெட்ரோல் போட போகும்போது அவர் மோடி படத்தை வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு சில பேர்லாம் விமர்சிச்சுட்டு போவாங்க.
ம்
ஐயோ நூறுரூவாய்க்கு மேலே பெட்ரோல் போடாம இவர் தானே பிரதமராக இருக்காரு அப்படின்னு சொல்லி நூற்றி மூணு ரூபாய் இருந்தால் ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுங்களா?
ம்
கேஸுக்கு நூறுரூவா குறைச்சிருக்காங்க, மேலே ஏற்றி தொள்ளாயிரம் ரூபா ஏற்றி நூறுரூவா குறைச்சிருக்காங்க. இப்போ த உங்களுக்கு
அதாவது இப்ப இப்ப இதுல ஒரு விஷயம் சொல்றேன். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு நான் ஒரு நாள் சொல்றேன் எல்லாருக்கும் நல்லா, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு சைனால ஒலிம்பிக் ஆரம்பிக்குது.
ம் ஆ ஆமாம்
ஜார்ஜியா மேல ரஷ்யா குண்டு போடுது. அதே நாள், ஒரே நாள் அன்னைக்கு வந்து ரிசெஷன் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ அதனால ஆ ம்
அப்போ அன்னியோட விலை ஒரு பேரல் க்ரூட் ஆயில்
ம் ம்
நூறு டாலரை தாண்டுது. இந்த நிகழ்வுகள் எல்லாமே அன்னைக்கு நடந்தது.
சரி.
யாராவது தரவுகள் செக் பண்ணா பண்ணிக்கலாம்.
ஆ
அன்னைக்கு நம்மளோட பெட்ரோல் விலை முப்பத்தி எட்டு ரூபாய் தான்.
முப்பத்தி எட்டு ரூபா.
ஆமாம், அன்னியோட டாலர் விலையும் முப்பத்தி எட்டு ரூபாய் தான்.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வந்து டாலர் நூறு டாலர் இல்லை பீப்பா. அந்த அதாவது இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, கொரோனா போது வந்து மைனஸ்ல போச்சு அந்த டாலர் வேல்யூ.
ம் Dollar value. ஆ சரி சரி.
ஆமாம், அதாவது இது க்ரூட் ஆயிலோட பேரல் விலை வந்து மைனஸ்ல போச்சு.
ஆ மைனஸில் போச்சு. ஆ
இது நல்லா பிஸ்னஸ் உலகத்தில் இருக்கவங்களுக்கும் தரவுகள் பார்க்குறவங்களுக்கும் தெரியும்.
ஆ
அன்னைக்கும் நம்ம ஊர்ல நூறுரூவா தான் பெட்ரோல்.
இதில் என்ன ஒரு இல்லை, இதில் ஒரு நீங்கள் நிறைய பேருக்கு இல்லை புத்தகங்களை படிக்காதனாலயா அல்லது அறிவு பெறாத, அது வெளி அண்டை நாடுகளில் கூட பெட்ரோல் விலை கம்மியாக இருக்குன்றாங்க.
இந்த கணக்கு என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு புரியல இது.
அண்டை நாடுகளில் குறிப்பாக பாகிஸ்தானில், இலங்கையில பெட்ரோல் விலை கம்மியாக இருக்குன்றாங்க.
ம்
அவங்க ரேட்டு கம்மியாக, நம்மளோட கம்மியாக விற்கிறாங்களாம்.
ஆமா.
ஆனால் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னு நமக்கே தெரியல. எதுக்கு இப்படி கேட்டால் எண்ணெய் நிறுவனம்லாம் பழிய போட்டுறாங்க. எண்ணெய் நிறுவனம் தான் அதை வந்து நிர்ணயம் பண்ணுது, எண்ணெய் நிறுவனம் தான் விலையை கூட்டுது, விலையை குறைக்குதுன்றாங்க. எண்ணெய் நிறுவனமும் யார் கண்ட்ரோலில் வருது? மத்திய அரசு சொன்னால் தானே அவங்க அந்த இது பண்ண முடியும். அது கூட அவங்களுக்கு தெரியல. எண்ணெய் நிறுவனமேலே பழிய போட்டு தப்பிச்சுக்கலாம்னு பார்க்குறாங்க போல தெரியுது. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. எண்ணெய் நிறுவனமே நீங்கள் தானே அனுமதி தரீங்க, உங்கள் அனுமதி இல்லாமல் ஒரு பெட்ரோல் பங்க் வைக்க போகிறான், ஒரு பெட்ரோல் பங்க் ஒருத்தன் வைக்க போறான்னா மத்திய அரசு அனுமதி இல்லாமல் வைப்பான். லைசன்ஸ் அங்கே தானே வாங்கணும். நீங்கள் லைசன்ஸை கையெழுத்து அந்த நிதி அமைச்சர் தானே போடணும், பெட்ரோலியத்துறை அமைச்சர் தானே போடணும். இவனே போட்டுருவானா கையெழுத்தை? அல்லது எண்ணெய் நிறுவன அதிகாரியே போட்டுருவாரா? இல்லை கையெழுத்து போடணுங்க.
இல்ல மத்த ஊர்ல எல்லாம் வந்து இப்ப நீங்க அப்படி நம்ம சொல்லும் போது இப்ப இப்ப துபாயில விக்குது அப்படின்னா துபாயில தான் எண்ணெய் கிணறு இருக்குது, சவுதி அரேபியால எண்ணெய் கிணறு இருக்குது, மலேசியால எண்ணெய் கிணறா இருக்கு அப்படின்னா நம்ம இப்ப நீங்க சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா நம்மளோட விலை அதிகம், ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா விலை எங்கேயோ விலை, பெட்ரோல் விலை.
அவங்களுக்கு அவங்களுக்கு விலை கம்மி, அவங்களுக்கு தேவை கிடையாது, அவங்க உற்பத்தி பண்றாங்க. ஆமா, அதிகம். அவங்களுடைய பணவீக்கம் இருக்குல்ல, அந்த ஊர்ல பணவீக்கம், அந்த ஊர்ல உள்ள பணம், அதோடைய பண மதிப்புல நிறைய விஷயங்களுக்கு நம்ம உள்ள போனால் பெருசாக போயிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோல் விலையை ரெடியூஸ் பண்ணி வச்சிருந்தா தான் அந்த மக்களுடைய இந்த எல்லாம் அன்றாட காட்சி சார். நீங்கள் இன்னைக்கு வேலை பார்த்தா தான் சம்பாதிப்பான் சார். இட்லி கடை போட்டிருப்பான், இன்னைக்கு பத்து இட்லி போட்டு அஞ்சு இட்லி விற்றா தானே சார் அவன் வந்து வீட்டில் காசு எடுத்து வைப்பான்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சேன். இந்த நாற்பது இடத்துல அருணாச்சல் பிரதேச சீனா பேரை மாத்திட்டா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது.
ஆமாம் ஆமாய்யா, நம்ம கச்சத்தீவு பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம் ஐயா.
இதை பத்தி யாருமே பேசல.
கச்சத்தீவு வந்து போயிடுச்சு, கச்சத்தீவு போயிடுச்சு போயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அவன் சைலண்டாக வந்து அங்கே என்ன பண்ணிட்டான், அருணாச்சல பிரதேசத்துக்கு நாற்பது இடத்துல, நாற்பது ஊரில், ஒரு இடம் ரெண்டு நாற்பது ஊரில் என்ன பண்ணிட்டான், பேரை மாற்றி வச்சுட்டு போயிட்டான். சைனா பேரை வச்சுட்டு போயிட்டான். இப்போ அது பெரிய ஒரு பிரச்சனை இப்போ இருக்குது. அந்த பிரச்சனையை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல.
நம்ம அரசு நா இராணுவத்தை அனுப்ப போறாங்களா, அல்லது அந்த சீனாவுக்கு ஐநா மூலமா கண்டனம் தெரிவிக்க போறாங்களா, என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்றதுக்கு இன்னும் இது வரைக்கும் எதிர்கட்சிகளும் இந்த இது செய்தியை பிடிச்சிட்டு மௌனம் சாதிக்கிறாங்க. அதாவது பாஜக மட்டுமே வந்து ஆள் தான் நினைச்சிட்டு அப்படி இல்லை. ஒரு பொதுவான இந்தியாவுக்கு ஒரு ஒரு சம்பவம் நிகழும் பொழுது எல்லா கட்சியும் எல்லா மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்கணும். அதுதான் வந்து இந்தியா, ஒருமித்த இந்தியா தான். அதை இன்னும் யாருமே பண்ணலைன்றதான் வருத்தமா தெரியுது. இன்னைக்கு வரைக்கும் அந்த நானே வந்து இணையத்தை பார்த்து தெரிஞ்சுட்டு வருத்தப்பட்டேன் ரொம்ப. நாற்பது இடத்துல பேர் வச்சுட்டு போயிருக்கான் பாவி பயிலுங்க சீனாக்காரங்க. இப்போ எந்த காலம் திருந்துவான் வந்து இது இவரு பாஜக அரசு அவன் அதிகமாக பண்ணிட்டு இருக்கான் சீனாக்காரன். உள்ள உள்ள வர்றது, உள்ள வந்து பிரச்சனை பண்றது, நம்ம டா நம்ம ஏரியாவில் நுழைஞ்சி நிலத்தை பிடிச்சிக்கிட்டு வந்து பில்டிங் கட்ட போறோம்னு சொல்றது, நதி அணை கட்ட போறோம்னு சொல்றது, இதெல்லாம் சீனாக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீனாவை வந்து கண்டிக்கக்கூடிய வலுவை நம்ம அரசு பெறணும். நம்ம அரசுக்கு நம்ம எல்லா கட்சிகளுமே அதுக்கு ஆதரவு தரணும், எல்லாருமே ஆதரவு தரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வணக்கம் ஐயா.
அரங்கத்துக்கு வந்து நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.